காவியா, என்ன பண்ண போறீங்க இன்னைக்கு? எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
தீபாவளி ட்ரெஸ் எடுத்துலாம் எல்லாரும் எடுத்துட்டீங்களான்னு கேளுங்க. ஓ, நீ எடுத்துட்டியாம்மா? எடுத்துட்டீங்களா? இந்தாங்க, கைக்கு கோன் போடுங்க. தீபாவளிக்காண்டி போடுறீங்களா? தீபாவளி வந்துருச்சா? என்னைக்கு தீபாவளி? ஆ, ஞாயிற்றுக்கிழமை. கோன் போட தெரியுமா? அழகா போடுற காமி. ஏய், சூப்பராக போட்டிருக்க காவியா. யாரும்மா சொல்லி கொடுத்தா?
தாத்தா வாங்கி கொடுத்தா.
தாத்தாப்பா வாங்கி கொடுத்தாங்க. அம்மா கொஞ்சம் போட்டு விட்றி. போட மாட்டீங்களா? ஏம்மா?
நான் போட முடியல.
போட முடியலையா?
போட முடியும்.
சரி காமி, போட்டதை காமி.
தவாக்கா.
காவியா கோன் போட்டியா? ஐ, சூப்பராக போட்டிருக்க.
நல்லா இல்ல.
நல்லா இல்லையா? ஏய் காமி, கையை நல்லா காமிங்க. ஐ, சூப்பராக இருக்கு காவியா.
அம்மா போட்டு விட்டா.
அம்மா போட்டு விட்டாங்களா?
நான் போட்டு விட்டேன்.
நீ போட்டு விட்டியா? எல்லாத்துட்டையும் நல்லா இருக்கான்னு கேளு.
நல்லாக்கா.
ஆ, நல்லா இருக்கான். சரி, பாய் சொல்லிடுங்க.
காலுக்கு.
ம், பாய் சொல்லுங்கள்.
பை.
சியோ.
ஷியோ.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.
சேர்க்க பண்ணேன்.
ம்.